அண்ணா அண்ணா அண்ணா, எங்கள் அன்பின் தெய்வம் அண்ணா. ஐயா, ஏழைகள் உங்களை நம்பி எதிர்பார்த்து நின்றோம் ஐயா. ஐயா, ஐயா, வரவேற்று வந்தோம் ஐயா. ஏழைகள் உங்களை நம்பி.
மக்களால் அம்மா, மக்களுக்காக அம்மா, மக்களால் அம்மா, மக்களுக்காக அம்மா, தனி வாழ்க்கை உங்களுக்கு இல்லை அம்மா, தவ வாழ்க்கை எங்களுக்காக வாழ வாழும் அம்மா.
தமிழ்நாட்டை காக்க வந்த குலசாமி அவர் தாங்க எடப்பாடி பழனிசாமி. நிறைய கொண்டு வந்தா திட்டம் தாலி.
ஒரு விவசாயி மகனாக பிறந்து ஐம்பது ஆண்டு கால தன்னுடைய பொது வாழ்க்கையில புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா இருவரும் தெய்வங்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு வெற்றி மேல் வெற்றியை பெற்று கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக, சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட வருங்கால முதலமைச்சர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் பிறந்த தின விழாவினை முன்னிட்டும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தலைமையிலே, அவருடைய சீரிய தலைமையிலே அம்மாவின் ஆட்சி மீண்டும் வளர வேண்டும் என்பதற்காக நூறு கிராமங்களிலே சிறப்பு பிரார்த்தனை வெற்றிகரமாக நடைபெற்று வருகிறது. இந்த சிறப்பு பிரார்த்தனையோடு சிறப்பு அன்னதானமும் இளைஞர்கள்.
எம்ஜிஆருக்கு ரசிகராக அன்னை இருந்தாரு. தமிழ்நாட்டில ஏழாவது சிஎம் நின்னாரு. பள்ளி படிக்கும் மாணவருக்கு இடஒதுக்கீடு கொடுத்தார். கர்ப்பிணி பெண்களுக்கு பெட்டக பெட்டியை கொடுத்தார். நாட்டில் உள்ள கோவில்களில் மதிய உணவு கொடுத்தார். முதியோர் உதவி தொகையும் கொடுத்தார். மே மாசம் பன்னெண்டாம் தேதி அண்ணன் பிறந்தாரு. மக்களின் முதல்வரானாரு. சிலுவப்பாளையம் ஊருக்குள்ள பிறந்தவருங்க. நம் நாட்டை காக்க கடவுளாக வந்தவருங்க. அவர் பேசுவாரு நங்குரமா, பேச்சு இருக்கும் கம்பீரமா. தமிழ்நாட்டை காக்க வந்த குலசாமி அவர் தாங்க எடப்பாடி பழனிசாமி.